பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
இன்று தாயாம் திரு அவையானது புனித பாதரே பியோவுடைய நினைவை கொண்டாடி வருகிறது. புனித பாதரே பியோ எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்த ஒரு குருவானவராக இருந்தார். ஆகவே நாமும் எப்பொழுதும் ஆண்டவரோடு இணைந்திருக்க வேண்டும் என்று இந்த திருப்பலியில் மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் பாவங்களை ஏற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் இப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நிலை வாழ்விற்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. என்றென்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, உம் திருமகனின் பாடுகளின் பங்கேற்கும் பேற்றை தனிப்பட்ட அருளால் அருள் பணியாளரான புனித பியோவுக்கு வழங்கி அவரது பணியாலும் அது இரக்கத்தின் வியத்தகு செயல்களை மீண்டும் நிகழ்த்தினீரே. அவரது பரிந்துரையால் கிறிஸ்துவின் துன்பங்களிலும் நாங்கள் என்றும் பங்கு பெற்று உயிர்ப்பின் மாட்சிக்கு மகிழ்ச்சியுடன் வந்து சேர்வோமாக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எஸ்ரா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 6, இறை திரு வார்த்தைகள் 7 முதல் 8 மற்றும் 12 மற்றும் 14 முதல் 20 முடிய. கடவுளின் கோவிலை கட்டும் பணியை தடை செய்யாதிருங்கள். யூதர்களின் ஆளுநரும் யூதர்களின் மூப்பர்களும் கடவுளின் கோவிலை அது முன்பு இருந்த இடத்தில் மீண்டும் எழுப்பட்டும். யூதர்களின் மூப்பர் கடவுளின் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பது பற்றி ஆணை பிறப்பிக்கின்றேன். அவர்கள் வேலை தடைபடாதபடி அதற்கான முழு செலவை பேராற்றின் அக்கறை பகுதியிலிருந்து வரும் வரியாகிய அரச வருவாயினின்று கொடுக்க வேண்டும். தாரியு என்னும் நானே இக்கட்டளையை பிறப்பித்தேன். இது சரிவர நிறைவேற்றப்படட்டும். இறைவாக்கினர் ஆகாயும் இத்தோவின் மகன் செக்கரியாவும் இறைவாக்கு உரைத்ததின் விளைவாக யூத மூப்பர்கள் கோவிலை கட்டினர். வேலையும் முன்னேறி கொண்டிருந்தது. இஸ்ராயேலின் கடவுளது ஆணையாலும் பாரசீக மன்னர்களான சைரசு, தாரியு, அர்த்தக்சஸ்தா ஆகியோரின் கட்டளையாலும் அவர்கள் கட்டப்பட்ட பணியை முடித்தனர். மன்னர் தாரியு ஆட்சியின் 6ஆம் ஆண்டிலே அதார் திங்கள் 3ஆம் நாளிலே கோவில் வேலை நிறைவுற்றது. இஸ்ராயேல் மக்கள், குருக்கள், லேவியர், அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த ஏனையோர் கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவை அக்களிப்புடன் கொண்டாடினார்கள்.
கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவில் 100 காளைகளையும் 200 செம்மறி கடாய்களையும் 400 செம்மறி குட்டிகளையும் ஒப்புக் கொடுத்தார்கள். இஸ்ராயேல் குலக்கணக்கின்படி 12 வெள்ளாட்டுக் கடாய்களை இஸ்ராயேல் மக்கள் அனைவருக்கும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள். மோசேயின் நூலில் எழுதியுள்ளபடி எருசலேமில் கடவுளின் பணிக்காக குருக்களை அவர்களின் பிரிவின்படியும் லேவியரை அவர்களின் துறைகளின்படியும் அவர்கள் நியமித்தனர். மேலும் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த மக்கள் பாஸ்கா விழாவை முதல் மாதத்தின் 14ஆம் நாள் கொண்டாடினர். குருக்களும் லேவியரும் ஒன்றிணைந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டனர். அவர்கள் தூய்மையானார்கள். அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்த எல்லா மக்களுக்காகவும் சகோதர குருக்களுக்காகவும் தங்களுக்காகவும் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை கொன்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. மகிழ்வுடன் ஆண்டவர் இல்லத்திற்கு போவோம். மகிழ்வுடன் ஆண்டவர் இல்லத்திற்கு போவோம். எருசலேம் செம்மையாக ஒன்றிணைத்து கட்டப்பட்ட நகராகும். ஆண்டவரின் திருக்குலத்தார் அங்கே செல்கின்றனர். இஸ்ரவேல் மக்களுக்கு இட்ட கட்டளைகளுக்கிணங்க ஆண்டவரது பெயருக்கு அவர்கள் நன்றி செலுத்தச் செல்வார்கள். அங்கே நீதி வழங்க அரியணைகள் இருக்கின்றன. அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். அவை தாவீது வீட்டாரின் அரியணைகள். மகிழ்வுடன் ஆண்டவர் இல்லத்திற்கு போவோம். மகிழ்வுடன் ஆண்டவர் இல்லத்திற்கு போவோம். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. இறை வார்த்தையை கேட்டு அதை கடைபிடிப்போர் இன்னும் அதிகம் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 8, இறை திருவசனங்கள் 19-21 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள் வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறை வார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள். ஆம், அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் நம் அனைவரும் அவருடைய வார்த்தைகளை கேட்டு அதன்படி வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுகிறார். அவ்வாறாக வாழும் பொழுதுதான் அவர் தருகின்ற ஆசீர்வாதத்தை நம்மால் பெற முடியும். ஆகவே இந்த இறை வார்த்தைகளை தடையில்லாமல் கேட்பதற்கு, எப்பொழுதும் அந்த வார்த்தைகளை உணர்ந்த மக்களாக இருப்பதற்கு நாம் இரண்டு முக்கிய செயல்களை செய்ய வேண்டும். முதல் செயல் என்னவாக இருக்குதென்றால், முதல் வாசகத்தில் கூறியிருப்பது போல நாம் அனைவரும் தூய்மையாக இருக்க வேண்டும். முதல் வாசகத்தில் கூறியிருக்கிறார்கள், தூய்மையாக இருப்பதற்கு பாஸ்கா ஆட்டுக்குட்டியை பலியாக கடவுளுக்கு கொடுத்தார்கள். அது பழைய ஏற்பாடு. புதிய ஏற்பாடில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவரையே பலியாக கொடுத்து, திருபலியாக கொடுத்து, அவர் இரத்தத்தினால் நாம் அனைவரையும் அவர் தூய்மையாக்கி இருக்கிறார். ஆகவே அவருடைய உடலையும் இரத்தத்தையும் பெறும் பொழுது நாம் தூய்மை அடைகின்றோம். ஆகவே அது பெறுவதற்கு நாம் அனைவரும் திருப்பலிக்கு வர வேண்டும். திருப்பலியில் வந்து பங்கேற்கும் பொழுதுதான் ஆண்டவருடைய இரத்தமும் ஆண்டவருடைய உடலையும் நாம் உட்கொள்ளும் பொழுதுதான் நாம் அனைவரும் தூய்மை அடைகின்றோம். இதுதான் முதல் செயலாக இருக்கின்றது. இன்று நினைவாக கொண்டாடுகின்ற புனித பியோவும் திருப்பலிக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார் என்றால், அவர் திருப்பலியை நிறைவேற்றும் பொழுது அவர் ரொம்ப ஈடுபாடோடு இருப்பாராமாம். அது எவ்வாறாக மக்களுக்கு தெரிய வேண்டும் என்றால், ஆண்டவர் அவருக்கு ஒரு ஆசீர்வாதம் கொடுத்திருந்தார். அவர் இந்த மாதிரி மறைவுரையை ஆற்றும் பொழுது அவர் சற்று மேலே அப்படியே பறப்பாராமா. அதை லெவிட்டேஷன் என்று ஆங்கிலத்தில் கூறுவார்கள். அப்படி பறந்துகிட்டே அவர் அந்த மறைவுரையை மக்களுக்கு ஆற்றுவாராமாம். அது ஒரு அற்புதம் ஆண்டவர் அவர் கொடுத்திருக்கிறார். இன்னொரு அற்புதம் என்னவாக இருந்தது என்றால், அவர் நற்கருணையை வழங்கும் பொழுது அவர் ரொம்ப ஈடுபாடோடு இருக்கிறனால அவருடைய முகம் தோற்றம் மாறி ஒளிமயமாக மாறிவிடுமாமாம். யாரும் அவரை பார்க்க முடியாது. அவர் முகத்தை பார்த்தோம் என்றால் அந்த ஒளிதான் தெள்ள தெளிவாக தெரியுமாமாம். அந்த அளவுக்கு ஈடுபாடோடு திருப்பலியை அவர் நிறைவேற்றினார். அதே போல் நாம் ஒவ்வொருவருத்தரும் திருப்பலியில் ஈடுபாடோடு இருக்கும் பொழுது, ஆண்டவருடைய உடலையும் இரத்தத்தையும் உட்கொள்ளும் பொழுது தூய்மை அடைகின்றோம். இதுதான் முதல் செயல். இரண்டாவது செயல் என்னவாக இருக்குது என்றால், இந்த திருப்பாடலில் நாம் பாடியது போல ஆண்டவருடைய இல்லத்திற்கு மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும். எதற்காக நாம் மகிழ்ச்சியோடு செல்ல வேண்டும் என்றால், நாம் அனைவரும் பாவிகளாக இருக்கின்றோம். ஆனால் ஆண்டவர் அவருடைய இரக்கத்தினால், அவருடைய பரிவினால் நம் அனைவரையும் அழைத்திருக்கிறார். ஆண்டவருடைய அழைப்பை பெறவில்லை என்றால் நீங்களும் நானும் இங்க வந்திருக்க முடியாது. அப்ப நம்ம வந்திருக்கிறோம் என்றால் தந்தையாம் கடவுள் நம் அனைவரும் அழைத்திருக்கிறார். அதான் அழகாக புனித யோவான் நற்செய்தியில் கூறுவார், தந்தையாம் கடவுள் ஈர்த்தால் ஒழிய ஆண்டவரிடம் யாராலும் வர முடியாது என்று. அப்ப நம்ம வந்திருக்கிறோம் என்றால் ஆண்டவருடைய அழைப்பை பெற்றிருக்கிறோம். அதற்காக மகிழ்ந்து அவருக்கு நன்றி கூற வேண்டும். ஆகவே இந்த மகிழ்ச்சி, இந்த அழைப்பை உணர்வதற்கு நாம் ஒரு செயலை செய்ய வேண்டும். ஜெபம் மாலையை செய்ய வேண்டும். அன்னையுடைய பரிந்துரையை நாம் நாட வேண்டும். அதுவும் புனித பியோ செய்து வந்தார். அவர் ஒரு முறை இருமுறை ஜெபமாலை செய்யவில்லை, மாறாக 50 முறை ஒரு நாளில் ஜெபமாலையை அவர் ஜெபிப்பாராமாம். 50 முறை. ஒரு வாட்டி ஜெபிக்கும் பொழுது ஒரு 10 நிமிஷம் நம்ம வச்சா கூட ஒரு நாளைக்கு 50 முறை நான் 8 மணி நேரம் அவர் அன்னையோடு ஜெபித்து கொண்டே இருந்தார், அன்னையோடு உரையாடி கொண்டே இருந்தார். அதன் வழியாக அன்னையுடைய பரிந்துரல் எப்பொழுதும் அவருக்கு இருந்தது. அவருக்கு இருந்தது ஒரே காரணத்தினால்தான், எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் இல்லத்துக்கு செல்கிறாரோ அந்த அழைப்பை பெற்றவராக இருந்து அந்த மகிழ்ச்சியை அவர் அனுபவித்தவராக இருக்கின்றார். அதே போல் நாமும் அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்காக அன்னையுடைய பரிந்துரலை நாட வேண்டும். இதுதான் இரண்டாவது செயல். இந்த இரண்டு செயல்களை செய்யும் பொழுது தானாக இறை வார்த்தையை எடுத்துக்கொண்டு அதன்படி நம் வாழ்க்கையை நாம் அனைவரும் வாழ்வோம். அவ்வாறாக வாழும் பொழுது ஆண்டவர் கூறுகின்றார், இன்னும் அதிகமான பேறு பெற்ற மக்களாக நீங்கள் மாறிவிடுவீர்கள் என்று நற்செய்திக்கு முன் வாழ்த்தொலியில் தெளிவாக ஆண்டவர் கூறியிருக்கிறார். ஆகவே இந்த அருளுக்காக அன்னையுடைய பரிந்துரை நாடி இந்த தெய்வீக திருப்பலியில் தொடர்ந்து மன்றாடுவோம்.
எடுத்து வந்தோம் காணிக்கையை இறையமுதே உம்மை சூழ வந்தோம், இனிதாகவே இம்மையாளவே இதை ஏற்பாய் என்று வேண்டுகிறோம். எடுத்து வந்தோம் காணிக்கையே இறையமுதே உம்மை சூழ வந்தோம், இனிதாகவே இம்மையாளவே இதை ஏற்பாய் என்று வேண்டுகிறோம். எடுத்து வந்தோம் காணிக்கையே.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவனுக்கு ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, உம் மக்களின் காணிக்கைகளை கனிவுடன் ஏற்றருள உம்மை வேண்டுகின்றோம். அதனால் நம்பிக்கையோடும் பக்தியோடும் அவர்கள் எவற்றை அறிக்கையிடுகிறார்களோ அவற்றை விண்ணக அருள் அடையாளங்களால் பெற்று கொள்வார்களாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களே மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோ.
நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். உம்முடைய அன்பு திருமகன் வழியாக நீர் மனித இனங்களை படைத்தது போல மிகுந்த கனிவிரக்கத்தால் அவற்றை புதுப்பிக்கவும் திருவுள்ளமானீர். ஆகவே படைப்புகள் அனைத்தும் உமக்கு பணி புரிகின்றனர். மீட்படைந்தோர் அனைவரும் ஏற்றவாறு புகழ்கின்றனர். உம்முடைய புனிதர்களும் சிறப்பாக புனித பாதிரி பியோவும் ஒரே இதயத்தோராய் உம்மை போற்றுகின்றனர். எனவே வானதூதர்கள் அனைவரோடும் சேர்ந்து நாங்கள் உம்மை கொண்டாடி மகிழ்வுடன் எப்பொழுதும் அறிக்கையிட்டு சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பேரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்றும் உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வு தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கின்றோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவி இருக்கும் உமது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினார்கள் அனைவருடனும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். மேலும் உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதர சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரம். கடவுளின் கன்னி தாயான புனித ஆரோக்கிய மாதா, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகிலும் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியார் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறை படிப்பினையால் பயிற்சி பெற்று நாம் துணிந்து சொல்வோம்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலும் இருந்து எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாயிருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் என் மீட்பராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி உங்களோடு என்றும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கொருவர் கிறிஸ்துவின் அமைதியை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இதோ உலகின் பாவங்களை போக்குபவர், இதோ நம்மளுடைய அன்றாட உணவு. செம்மறியின் விருந்திற்கு அழைக்க பெற்றோர் பேறு பெற்றோர்.
ஆண்டவரே, நீர் என் இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன்.
ஆண்டவரே, இல்லத்தில் எழுந்தருள நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும்.
ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும்.
மன்றாடுவோமாக. ஆண்டவரே, உம் அருள் அடையாளங்களால் புத்துயிர் பெற்ற எங்களுக்கு உமது இடையறாத உதவியை கனிவுடன் என்றும் அருள்வீராக. அதனால் மீட்பின் பயனை மறை நிகழ்வுகளிலும் அன்றாட வாழ்விலும் பெற்றுக்கொள்வோமாக. எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக.
ஆமென்.
இறை வார்த்தையை கடைபிடிப்பவர்களாய் சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவனுக்கு நன்றி.